யூபிஐ பேமெண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக கேஷ் கொடுக்குறாங்களாம். எதுக்கு கொடுக்குறாங்க, ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ பொதுவாக எல்லா இடத்துலையுமே வந்து சரி, இந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, எல்லா இடத்துலையுமே யூபிஐ பேமெண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் சில சில சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அது யூபிஐ பேமெண்ட் வந்து வாங்குறது இல்லை, அதில் வந்து கேஷ் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்காக என்கரேஜ் பண்ணுற விதமாக தான் கவர்மெண்ட் வந்து புது ரூல் போட்டிருக்காங்க. இப்போ சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ரூபா வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி அது வந்து போனஸ் மாதிரி வந்து பெர்சன்டேஜ் கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்சாக்ஷன் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு பேமெண்ட் வந்து தனித்தனியாக வரும். அதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாக தான் இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து என்கரேஜ் பண்ணி இது மாதிரி யூபிஐ வந்து யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி ஆஃபரை பயன்படுத்த நினைச்சீங்கன்னா முதல்ல பீம் ஆப்பை ஏற்றிக்கோங்க. ஏற்றி அதை யூஸ் பண்ணி பாருங்க. அதை யூஸ் பண்ணா தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ரூல் வந்திருக்கு அப்படிங்கிறது சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு தெரியாது. தெரியாத நண்பருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு எடுத்து சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த தப்பு பண்றதை வந்து சரியா பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக நான்
என்னடி சொல்ற?
மொபைல் யூஸ் பண்றவங்க வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து சார்ஜ் போடுவாங்க. அந்த சார்ஜ் போடும்போது பேட்டரியில வந்து இஷ்யூ அந்த மாதிரி வரக்கூடாது, எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா முதல்ல கண்டிப்பா இந்த செட்டிங்ஸை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் யூசர் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணிச்சீங்கன்னா முதல்ல மொபைல் எடுத்துக்கோங்க. மொபைலில் போய் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் பேட்டரி அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்டிமோஸ் நைட் சார்ஜிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆன் பண்ணால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆன் பண்ணுறதுனால உங்களுக்கு சார்ஜிங் போடும்போது சார்ஜ் ஏறி முடிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பேட்டரி எந்த மாதிரி இஷ்யூ எதுவுமே வராது, இந்த பிரச்சனையாக இருக்காது. அதுக்காக தான் முதல்ல இதை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
வரட்டா?
வரட்டா? இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்க நிறைய பணம் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் நீங்கள் நிறைய போஸ்ட் போடணும், ரீல்ஸ் போடணும். அந்த ரீல்ஸ் வந்து நிறைய வியூஸ் போகணும். இந்த வியூஸ் பண்ணால் தான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு ரெண்டு செட்டிங்ஸை முதல்ல ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணால் முதல்ல ஃபாலோ முதல்ல வந்து இன்ஸ்டாகிராம் போங்க. இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் போங்க. ப்ரொஃபைலில் போனால் சைடில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் நீங்கள் உள்ளே போங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கிரியேட் டூல்ஸ் அண்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து சுவிட்ச் அக்கௌண்ட் டைப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த அக்கௌண்ட் டைப்பில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து மாற்றிக்கோங்க. இதை மாற்றுறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு கிரியேட்டர் ஆயிருவீங்க. உங்கள் ப்ரொஃபைல் எடுத்துக்கோங்க. ப்ரொஃபைல பார்த்தீங்கன்னா அதில் கீழே வந்து எடிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த ஆப்ஷனில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கேட்டகரி என்ன கேட்டகரியில் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் வீடியோ போட போறீங்க அப்படின்னு கேட்கும். அந்த ஆப்ஷன்ல எது வேணும் இது சூஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு வந்து வீடியோ எது போட்டாலும் சரி உங்க வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகும். இன்ஸ்டாகிராம்ல நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த செட்டிங்ஸை முதல்ல ஆன் பண்ணிக்கோங்க. தெரியாத நண்பர்களுக்கு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ற நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.